அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம கருப்பு கொத்துக்கடலையை வச்சு ஒரு சூப்பரான சைட் டிஷ் ரெசிபி தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். வீடியோ எல்லாரும் கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து நம்ம தோசை, சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்கும் சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிடலாம். இப்போ இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு நான் வந்து இன்றைக்கி அரை டம்ளர் கருப்பு கொத்துக்கடலை எடுத்து ஒரு 12 ஹவர்ஸ் நல்லா சோக் பண்ணி இந்த மாதிரி ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து நம்ம பாயில் பண்ண போகிறோம். பாருங்கள், இதுக்கு வந்து குக்கரில் அந்த கொத்துக்கடலையை அந்த ஊறின தண்ணியோடு அப்படியே வந்து நான் சேர்த்துட்டேன். அந்த தண்ணியில் தான் வந்து அவ்வளோ சத்து இருக்கும். அதனால் அதை வந்து இப்படி பாயில் பண்ணுறதுக்கு வந்து நம்ம எடுத்துக்கலாம். இப்போ இதில் வந்து கருப்பு கொத்துக்கடலை வேகிறதுக்கு மட்டும் எவ்வளோ உப்பு தேவையோ அதை மட்டும் ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சமாக மஞ்சள் பொடியும் சேர்த்துட்டு இது ரெண்டுமே நல்லா சேர்கிற மாதிரி கடலையோட நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ வந்து நம்ம குக்கரை க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இது வந்து மீடியம் ஃப்ளேமில் நல்லா ஒரு 4லேருந்து 5 விசில் வந்து நல்லா ரெடியாகட்டும். பாருங்கள், எல்லாமே நல்லா ரெடியாகி ப்ரெஷர் வந்து நல்லா அடங்கிடுது. ஓப்பன் பண்ணி பார்த்தாச்சு, நம்மளோட கொத்துக்கடலை எல்லாமே நல்லா வெந்திருக்கு. ஒரு கொத்துக்கடலை எடுத்து கையில் வந்து இந்த மாதிரி மசிச்சு பாருங்கள். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா மசிய வரணும். இப்போ நம்மளோட கொத்துக்கடலை வெந்து ரெடியாக எடுத்து இங்கே வந்து கடாயில் ஆல்ரெடி வந்து நான் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். இப்போ அதோட கூடவே வந்து நல்லா ஒரு ஸ்பூன் ஃபுல்லாக நெய்யையும் வந்து உள்ளே சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாமே நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் இதில் வந்து ஒரே ஒரு கிராம்பு, ஒரு ஏலக்காய், ஒரு பீஸ் பட்டை அதையும் வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ இதோட கூடவே வந்து ஒரு அரை ஸ்பூன் வந்து சோம்பையும் வந்து நான் ஆட் பண்ணிக்கிறேன். சோம்பு வந்து நல்லா பொரிஞ்சு வரணும். இப்போ அதில் கொஞ்சமாக வந்து பெருங்காயத்தை சேர்த்துக்கலாம். ஒரு துண்டு இஞ்சியை வந்து சீவி வச்சுருக்கேன். அந்த இஞ்சி விழுதையும் வந்து நான் உள்ளே ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இது ரெண்டையும் சேர்த்துட்டு அப்படியே நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அந்த இஞ்சி சேர்த்தனால அந்த வாசனை போகிற அளவுக்கு ஒரு 2 நிமிஷம் கொதிக்கட்டும். இப்போ ஒரு 2 மினிட்ஸ்க்கு அப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு நான் வந்து இன்றைக்கி காரத்துக்கு 2 பச்சை மிளகா போட்டிருக்கேன். நீங்கள் வந்து உங்கள் காரத்துக்கு ஏற்றவாறு பார்த்துட்டு சேர்த்துக்கலாம். பச்சை மிளகா வந்து அந்த எண்ணெயிலே வந்து நல்லா வதங்கி வரட்டும் ஒரு நிமிஷத்துக்கு. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதும் நான் இன்றைக்கி ஒரு வெங்காயத்தை கட் பண்ணி உள்ளே சேர்த்துருக்கேன். நல்லா பெரிய சைஸ் வெங்காயமாக ஒரு வெங்காயத்தை கட் பண்ணி உள்ளே ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்துக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா கலர் மாறி நல்லா அந்த எண்ணெயிலே வந்து நல்லா சுருளை ப்ரௌனிஷாக வதங்கி வரணும். இருக்கட்டும். வெங்காயம் வந்து நல்லா வதங்குறதுக்குள்ளே நம்ம வந்து மிக்சி ஜாரில் ஒரு பியூரி மாதிரி ரெடி பண்ணிடலாம். அதுக்கு வந்து நான் இன்றைக்கி 2 பழுத்த மீடியம் சைஸ் தக்காளி எடுத்து நல்லா வாஷ் பண்ணி கட் பண்ணி மிக்சியில் ஆட் பண்ணிவிட்டு கூடவே வந்து கொஞ்சம் டேஸ்ட்டுக்காகவும் கொஞ்சம் கன்சிஸ்டன்சி பைண்டிங்காகவும் ஒரு 4 முந்திரி பருப்பையும் சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி திக்கான பியூரியாக வந்து அரைச்சி எடுத்தாச்சு. இங்கே வந்து ஒரு 5 நிமிஷம் இருக்குது. பாருங்கள், வெங்காயம் வந்து நல்லா கலர்லாம் மாறி எந்த அளவுக்கு நல்லா சுருளை வதங்கி வந்திருக்கு அப்படின்னு. இந்த டைமில் வந்து மிக்சி ஜாரில் அரைச்ச விழுதை வந்து உள்ளே சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கலாம். அந்த தக்காளியோட அந்த பச்சை வாசனை வந்து போகணும். அது வரைக்கும் இது வந்து நல்லா கொதிக்கணும். ஒரு 5 மினிட்ஸாவது அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நல்லா கொதிக்க விடலாம். பாருங்கள், இப்போ ஒரு 5 நிமிஷம் ஆயிருக்கு. எல்லாமே சேர்ந்து நல்லா கொதிச்சிடுது. இப்போ இதில் நான் தேவையான அளவு வந்து உப்பை சேர்த்துக்கிறேன். ஆல்ரெடி கடலைக்கு மட்டும்தான் நம்ம வந்து உப்பு போட்டிருந்தோம். இப்போ கிரேவிக்கு எவ்வளோ உப்பு தேவையோ அதை வந்து நான் ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சமாக வந்து மஞ்சள் பொடி சேர்த்தாச்சு. நான் வந்து இன்றைக்கி ஒரு அரை ஸ்பூன் ரெட் சில்லி பவுடர் சேர்க்குறேன். நீங்கள் வந்து உங்கள் காரத்துக்கு ஏற்றவாறு பார்த்துட்டு சேர்த்துக்கலாம். ஏன்னா ஆல்ரெடி 2 பச்சை மிளகா வேறு போட்டிருக்கோம். அதனால் நீங்கள் பார்த்துட்டு ஆட் பண்ணிக்கலாம்.
ஒரு ஸ்பூன் வந்து நான் ஜீரக பொடியும் சேர்த்துக்கிறேன். அதே மாதிரி ஒரு ஸ்பூன் ஃபுல்லாக நான் வந்து தனியா பொடி அதையும் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். லாஸ்ட்டாக வந்து கொஞ்சமாக கரம் மசாலாவும் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. அப்படியே வந்து நம்ம கலந்து விட்டுக்கலாம். இந்த பொடிகள் எல்லாமே சேர்த்தனால எல்லாமே சேர்ந்து நல்லா திக்கான கன்சிஸ்டன்சியாக வரும். எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு அது வரைக்கும் இது வந்து நல்லா கொதிக்கட்டும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கொதித்து வரணும். எவ்வளோ க்ரீமியான டெக்ஸ்டரில் மேலே வந்து அப்படியே எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா திக்காக எல்லாமே சேர்ந்து நல்லா கொதித்து வந்துடுது. இந்த டைமில் நம்ம வெந்த அந்த கருப்பு கொத்துக்கடலையை வந்து நம்ம உள்ளே சேர்த்துடலாம். அந்த தண்ணியோடு நான் வந்து ஆட் பண்ணிட்டேன். பாருங்கள், எல்லாத்தையும் சேர்த்துட்டு அப்படியே கலந்துக்கோங்க. இது எல்லாமே சேர்ந்து ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்கட்டும். உங்களுக்கு சப்போஸ் கிரேவி வந்து ரொம்ப நீர்க்க இருக்கிற மாதிரி இருந்தது அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் கொத்துக்கடலையை மேஷ் பண்ணிவிட்டு கூட உள்ளே சேர்த்துக்கலாம். நல்ல ஒரு திக்கான பைண்டிங் வந்து நமக்கு கிடைக்கும். இப்போ இது எல்லாமே சேர்ந்து நல்லா கொதி வந்துடுது. லாஸ்ட்டாக இதில் வந்து நான் கசூரி மேத்தி ஆட் பண்ணிக்கிறேன். ஆல்ரெடி வந்து நான் க்ரஷ் பண்ணி ரெடியாக வச்சுருக்கேன். அதை வந்து நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். கசூரி மேத்தி சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கோங்க. இன்னும் ஒரு 2 மினிட்ஸ் தான் எல்லாமே சேர்ந்து கொதிச்சா நம்மளோட கிரேவி வந்து நல்லா ரெடி ஆகிடும். 2 நிமிஷத்துக்கு மட்டும் எல்லாமே சேர்ந்து நல்லா கொதிக்கட்டும். இப்போ வந்து பாருங்கள், கரெக்டாக ஒரு 2 மினிட்ஸ் ஆயிருக்கு. எல்லாமே சேர்ந்து நல்லா கொதித்து நல்லா திக்காக நம்மளோட கிரேவி ரொம்பவே அருமையாக ரெடியாக இருக்குது. அவ்வளோதான், நம்ம வந்து இப்போ ஸ்டவ்வை ஸ்விட்ச் ஆஃப் பண்ணிடலாம். இது வந்து நீங்கள் தோசை, சப்பாத்தி, பூரி எதுக்குனாலும் சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். இன்றைக்கி எங்கள் வீட்டில் சப்பாத்தி பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக எல்லோரும் இந்த கிரேவியை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு நம்ம Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.